பதினாறைத் தேடு. 1. புகழ். கருவறையின் தொடக்கங்கள் கல்லறையின் முடிவுக்கே. அரியதொரு இப்பிறவி அரங்கேற்றம் யாதென்றால் சரித்திரங்கள் போற்றுகின்ற சாதனைகள் படைத்திங்கு பெரும் புகழை பெற வேண்டும், புதுமைகளை தர வேண்டும். 2. கல்வி. எல்லார்க்கும் எல்லாமும் எப்போதும் கிடைப்பதில்லை. இல்லாரும் உள்ளாரும் இப்புவியில் என்றென்றும் வல்லாரை வாழ்ந்திடவே வரவேண்டும் பெற வேண்டும். கல்வியென்ற வரம் ஒன்றை கனிய வைப்பாய் அறம் ஒன்றை. 3. ஆற்றல். பகைமைதனை போற்றி இங்கு பயனில்லை அறிந்திடுவாய். வகை வகையாய் போர்க்கருவி வாங்கிவிட்டு மார்தட்டி நகைப்பதினால் நானிலத்தில் நன்மையெல்லாம் நாடிவாரா. அகிம்சைதனை கையாளும் ஆற்றல் இங்கே வேண்டுமப்பா. 4. வெற்றி. தோல்விகளை சந்தித்து தோழனாக்கி கொண்டுவிடு. நூல் சொல்லும் நற்கருத்தை நேசித்து யோசித்து ஆள் போன்ற ஆற்றலோடு அடுத்த முறை முயற்சி கொள்வாய். தோல்விகளும் தோற்றோடும் தாண்டி வரும் வெற்றிகளே. 5. நன்மக்கள். எந்நாடும் எந்நாளும் ஏற்றம் பெற வேண்டுமெனில் அந்நாட்டில் வேண்டுமன்றோ அறிவுள்ள நன்மக்கள். சொந்தங்கள் பந்தங்கள் சுற்றத்தார் போற்றுகின்ற சுந்தரமாய் நன்மக்கள் வந்தடைந்தால் நல்லறமே. 6. பொன். மண்ணுக்குள் மறைந்திருந்து மலர்ந்து வந்த பொன்னம்மா, விண்ணுக்குள் மழையாகி விரைவில் நீ பொழியம்மா. கண்ணான பெண்களெல்லாம் கண்ணீரில் வாடுகின்றார். கண்ணான பெண்களெல்லாம் கண்ணீரில் வாடுகின்றார். பொன்னிருக்கும் மனையெல்லாம் பல்லாண்டு சிறந்திருக்கும். பொன்னிருக்கும் மனையெல்லாம் பல்லாண்டு சிறந்திருக்கும். 7. நெல். மண்மாதா மடி மீது கண்மூடி தூங்குமடா. கண் திறந்தால் எண்ணற்ற பொன்மணியாய் விளையுமடா. உண்ணாது உறங்காது வயல்வெளியில் பாடுபட்டு மண்ணோரின் பசி போக்கும் விவசாயி வளம் பெறட்டும். மண்ணோரின் பசி போக்கும் விவசாயி வளம் பெறட்டும். 8. அறிவு. அறியாமை தெரியாமல் ஆற்றுகின்ற எப்பணியும் உருப்படாத ஊமையாகும். வளர்மேகம் ஆமையாகும். புரியாத புதிரெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டுவதே சரியான அறிவாகும், சரித்திரத்தின் தெளிவாகும்.
9. பெருமை. தற்கொலையின் நிகரொத்த தற்பெருமை கொள்ளாது மற்றோரால் போற்றுகின்ற மனவாழ்த்தை பெற்றிங்கு நற்பெருமை கொள்வதுதான் நீடூழி நிலைக்குமன்றோ, கற்கண்டாய் இனிக்குமன்றோ, காடு வரை தொடருமன்றோ. 10. ஆயுள். நோயில்லா வாழ்வினைத்தான் நாமெல்லாம் பெற வேண்டும். தீயான தீப்பழக்கம் தொடர்ந்திங்கு துறக்க வேண்டும். ஆயுளது கூடுதற்கு அன்றாடம் உடற்பயிற்சி தோயாது துவளாது தோளுயர செய்திடுவாய். 11. நல்லூழ். நல்லூழின் பொருளாயின் நீதியும் நல் மலர்ச்சியுமே. சொல்லதிலே தூய்மை கொண்டு செயலதிலே நேர்மை கொண்டு நல்லவராய் வாழ்வோரே நானிலமும் போற்றுமடா. எல்லாரின் மனத்திலுமே மெய் விளக்கை ஏற்றுமடா. 12. இளமை. இளமை என்றும் முதுமை என்றும் இறைவன் அவன் ஆக்கி வைத்தான். வலிமையுள்ள இளமைதனில் வறுமைதனை போக்கிடவே உளமலர்ந்து எழுச்சி கொண்டு உழைத்து வாழ பழகிவிட்டால் பொலிவிழக்கும் முதுமையிலே பொருள் தேடி செல்ல வேண்டாம். 13. துணிவு. பயமின்றி ஐயமின்றி பயணத்தை மேற்கொண்டால் துயரின்றி தடையின்றி தோல்விகளை வெல்வோமே. உயர்வுக்கும் வளமைக்கும் உரமாகும் துணிவன்றோ, முயற்சியெல்லாம் வெற்றிகளாய் முளைத்து வர துணையன்றோ. 14. நோயின்மை. பொன்னில்லை பொருளில்லை பெரும்வாழ்வு கண்டதில்லை என்றெங்கு கவலை கொள்வோர் என்றென்றும் நோயேதும் அண்டாது செய்துவிட்டால் அடைந்திடுவார் புது வாழ்வு. அன்னவரே பெருஞ்செல்வர், ஆண்டவனின் அருள் பெறுவர். 15. நுகர்ச்சி. மலர்களை நாம் நுகர்ந்தால்தான் மனம் வீசக்கூடுமன்றோ. நலம் பாடும் குரல் தனையே நுகர்ந்தால்தான் நன்மையெல்லாம். அலைக்கடலின் முத்தெனவே அகந்தனிலே சீர்மலரும் விலையில்லா பேரனைத்தும் வந்திடுமே நுகர்ச்சியாலே. 16. பொருள். பொருளற்ற படைப்பெல்லாம் புரட்சி தனை புலர்வதில்லை. பொருளற்ற மனையெல்லாம் பேரின்பம் மலர்வதில்லை. இருளற்ற வாழ்வுதனை என்றென்றும் அடைவதற்கு பொருள் தேடி செல்ல வேண்டும், புதுமைகளை வெல்ல வேண்டும். கவிஞர் கா. சக்திவேல்.